10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
அண்டை நாடான வங்கதேசத்தில் கடும் உள்நாட்டு குழப்பம், இராணுவம் ஆட்சியை அமைச்சிருக்காங்க. இடைக்கால பிரதமர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நாட்டின் பிரதமர் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டே வெளியேற வேண்டிய ஒரு சூழல். போராட்டக்காரர்கள் அங்கு நிறைய வன்முறை சம்பவங்களை அரங்கேற்றிருக்கக்கூடிய செய்திகளும் வந்துட்டுருக்கு. இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை சார்?
இது வந்து அந்த நாட்டு பிரச்சனை அப்படின்னு நம்ம தவிர்த்துட்டு போயிட முடியாது. அது எந்த நேரமும் நம்ம நாட்டுக்குள்ளேயும் வரலாம் அப்படிங்கிறது. அதுக்கு பல்வேறு காரணங்கள். ஒன்று, ஏற்கனவே வங்கதேசத்தினர் ஊடுருவல் இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு வரைக்கும் நடக்குது. தமிழ்நாட்டிலேயே 300-400 பேருக்கு மேலே இருப்பாங்கன்னு சாதாரணமாக சொல்கிறாங்க. இந்தியா முழுக்க கேட்க வேண்டியதில் 10,000 15,000 பேர் வரைக்கும் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய வடகிழக்கு மாநிலங்கள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு வரைக்கும் டவுன் கீழே வரைக்கும் வந்துட்டாங்கன்னா எல்லா இடமும் வராங்க. ஏன்னா அவங்களுக்கும் வெஸ்ட் பெங்கால்காரங்களுக்கும் எந்த வித்தியாசமும் இருக்காது. பேச்சில், செயலில், ஸ்கின் டோனில், அவங்களுடைய மொழியில் எதுலேயுமே வித்தியாசம் இருக்காது, சரிங்களா? அவங்களும் முஸ்லீமாக இருப்பாங்க, இவங்களும் முஸ்லீமாக. ஸோ நீங்கள் எந்த விதமான வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. ஓ இப்படியா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த ஊடுருவலே பெருசாக இருக்குது. இப்போ அங்கே ஒரு அண்ட்ரஸ்ட் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ இலங்கையில் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. அப்போ அங்கேருந்து நிறைய பேர் வெளியேறினாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு அண்ட்ரஸ்ட் இருக்குன்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு நடக்கிறது தனி பிரச்சனை, அதை நான் பின்னாடி பேசுகிறேன். ஆனால் யாருமே அதை வந்து விரும்ப மாட்டாங்க. இப்போ இந்த தெருவில் எப்போ பார்த்தாலும் குடிச்சு போட்டு டாஸ்மாக் இருக்குது, குடிச்சு போட்டு விழுந்துட்டே கிடக்குறாங்கன்னு நான் குடிக்கிறேன்னா குடிக்கலையாங்கிற கவலை இல்லை. அந்த தெருவில் நான் தவிர்க்க தான் பார்ப்பேன். அந்த மாதிரியான ஒரு அப்போ வந்து அந்த ஊரில் இருந்து அந்த மாதிரி ஸோ ஊடுருவல் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஊடுருவல் அதிகமாக வர வாய்ப்பு இருந்தாலே அதில் சாமானிய அப்பாவி மக்கள் மட்டுமே வருவாங்கன்னு சொல்ல முடியாது. அவர்களுடைய போர்வையில் மற்றவங்களும் வருவாங்க. வந்து அதே இலங்கையில் திரும்ப ஏன் வந்து பொதுமக்கள் மேலே கொத்து கொத்து குண்டா போட்டிங்க அப்படின்னு கேட்டால், பொதுமக்களை கேடயமாக பயன்படுத்திட்டு புலிகள் உள்ளே உட்காந்துக்கிட்டாங்க அப்படின்றாங்க. எங்களுக்கு அப்போ புலி யார், தமிழர் யார் அப்படின்னு தெரியாது எங்களுக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க கேடயமாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. இவர்கள் வந்து அப்பாவிகளுடைய போர்வையில் அங்கேருந்து அப்படியே உள்ள அவங்க கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வேறு யாரா பயங்கரவாதிகளோ மற்றவர்களோ கூட உள்ளவருக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு அபாயம். முதல்ல வந்து நார்மலாக நம்ம பொதுமக்களுடைய ஊடுருவல், ரெண்டு அவர்கள் பேரில் பயங்கரவாதிகள் யாரா ஊடுருவல், மூணாவது அங்கே இடஒதுக்கீடு தொடர்பாக மாணவர்கள் மத்தியில் எழுந்த ஒரு அண்ட்ரஸ்ட். அது இன்னைக்கு இனக்கலவரம் போல், அதாவது வெறும் அந்த கட்சிகள் ரீதியான அவாமி லீக்கு மட்டும் எதிர பிடிக்கிற மாதிரி இல்லாமல் அதை வந்து மத ரீதியாக உள்பட எல்லாமே அவங்களுடைய நோக்கம் வந்து ஷேக் ஹசீனாவை வெளியேற்றிட்டோம் முடிஞ்சு வச்சுக்கணும் மட்டும் இல்லை. அது ஒரு கட்சிக்கு எதிராகவோ ஒரு பிரதமருக்கு எதிராகவோ மட்டும் இல்லை, ஒரு பெரிய அஜெண்டா. அது தெரியாமல் அது வந்து ஒரு கலவரமாக மாறி அது வந்து பலர் வந்து அதை புரட்சின்னு சொல்கிறாங்க. நான் அதை புரட்சிங்கிற ஏற்க மாட்டேன். அது புரட்சி இல்லை, அதற்கான நோக்கம் பழுதானதாக இருக்குது. அதனால் அது புரட்சியில் சேராது. அது வன்முறை கலவரம். ஒரு லாட்ஜில் அந்த ஆளுங்கட்சி எம்பி இருப்பாருன்னு சந்தேகப்பட்டு அந்த லாட்ஜே எரித்து அந்த எம்பி உள்ளே இல்லை, ஆனால் அவர் 29 பேர் செத்து போயிட்டாங்க. இதை நீங்கள் எந்த புரட்சியில் சேர்ப்பீங்க? புரட்சிங்கிறது ஆளும் அரசுக்கு எதிராக அல்லது வந்து இராணுவத்துக்கு எதிராக இல்லாட்டி நிர்வாக அமைப்புக்கு எதிராக நடக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரையும் தேடி தேடி ஒரு கட்சிக்காரனை பூரா நான் பண்ணுறேன் கொள்றேங்கிறது வந்து எப்படி நீங்கள் புரட்சி? அது கலவரம். அது போக இப்போ வந்து அது இந்தியர்களுக்கு அங்கே ஆபத்து, ஹிந்துக்களுக்கு அங்கே ஆபத்துங்கிற நிலைமையில போய் நிற்கிது. இன்றைக்கி பிரதமர் தெரிவிச்சிருக்கக்கூடிய வாழ்த்துல கூட அங்கு ஹிந்துக்கள் மற்றும் அத்தனை மைனாரிட்டிகளையும் வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கிடும் புது கவர்மெண்ட்டு, முகமது யூனுஸ் வந்து புதுசாக பார்த்து நல்லா பார்த்துக்கிடுவாரு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ ஏற்கனவே நம்ம சிஏ சட்டம் ஏன் கொண்டு வர நேர்ந்தது இதுதான். எனக்கு இவர் மேலே கோபம் இருந்தாலும் நான் உங்களை திட்டுறது, எனக்கும் இவருக்கும் தகராறுனாலும் உங்களுக்கு அண்ட்ரஸ்டாக கொண்டு வருது, இப்படி ஒரு போக்கு. அதான் உங்கள் இந்துக்கள் வந்து வாழ முடியாத நிலைமை எனக்கு எப்பயுமே இங்கே இருந்துகிட்டு இருக்கு. இத்தனைக்கும் பங்களாதேஷ் அரசாங்கம் வந்து நமக்கு ரொம்ப இணக்கமாக இருக்குது. ஆனால் அரசாங்கம் பற்றின பிரச்சனையே கிடையாது. தலிபான் அரசாங்கம் யார் வந்தாலும் அங்கே வந்து நமக்கு இணக்கமாக இருக்கும். தலிபான்களே எங்கே வந்தாலும் இருக்கும் ஆப்கானிஸ்தானில். ஸோ அரசாங்கங்க பிரச்சனை இல்லை. ஆனால் உள்ள ஊடுருவி சிலர் அந்த இந்திய அண்ட் ஹிந்துக்கள் இந்த ரெண்டு சென்ஸுக்கு எதிராக பயங்கரமான எதிர்ப்புகளை வந்து உள்ள ஒரு வன்மமாக வச்சு செயல்பட்டுட்டே இருக்கிறாங்க. அப்போ அவர்களால் ஒரு உயிர் அச்சுறுத்தல் ஏற்படுது, இந்துக்கள் கொல்லப்படுறாங்க, கோயில்கள் வந்து தாக்கப்படுதுங்கிற செய்திகள் வரும். அப்போ இது வந்து ஒரு புரட்சி அல்ல, இது வந்து ஒரு உள்நோக்கம் கொண்ட சதி. அதற்கு பின்னாடி நிறைய பேர் இருப்பாங்க. அதை உணர்றது கூட இவங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
யாருக்கு சார்?
அதை நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க அவங்க வந்து ஒரு தூண்டப்பட்டவங்க. அவங்களுக்கான லேயரில் வந்து இப்போ ஒரு பேச்சுக்கு அமெரிக்காலேருந்து ஒரு தூண்டுதல் இருக்குது, சைனாலேருந்து ஒரு தூண்டுதல் இருக்குது, பாகிஸ்தானில் ஒரு தூண்டுதல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கலவரம் பண்ணக்கூடிய ஆளுக்கு இந்த மூணு ஊர் எங்கே இருக்குன்னு தெரியாது, புரியுங்களா? அவங்க ஏதோ வந்து அவன் தான்டா கொல்றான், அவன் தான்டா பண்ணான், அவன் தான்டா அராஜகம் பண்ணான்னு ஏதோ போய் கண்டுபிட்டு இருப்பாங்க. ஆனால் அதற்கு பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குது. இல்லைன்னு இவ்வளோ பெருசாக வெடிச்சிருக்காதுங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகம் இல்லை. கட்டாயமாக ஒரு அந்நிய நாட்டு கை இருக்குது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
சதி.
இவ்வளோ பெருசாக அது வந்து ரொம்ப திட்டமிட்டு அந்த பிரச்சனை முடிவுக்கு வர போய் அதுக்கு ஒரு சமரசம் பண்ண போய் அதை நீதிமன்றம் ஏற்று பல சொல்யூஷன்கள் சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தி அந்த சங்கங்கள் சரின்னு சொல்லி எல்லாமே மாறி மாறி, ஆனால் எதுவுமே அந்த சுமூகமாகவே போகாமல் சுமூகம் போக இந்த கால் ஏறுது முக்கால் சறுக்குது அந்த மாதிரியே போயிடுது. அப்போ வந்து அது அகைன் இப்போ வந்து அது மாணவர்கள் போராட்டமாகவோ வேலைவாய்ப்புக்கான போராட்டமாகவோ இல்லை, ஒட்டுமொத்த கட்சிக்கு எதிரான போராட்டமாக மாறி ஒட்டுமொத்த ஆட்சிக்கு எதிரான போராட்டம் மாறி அப்போ இப்போ வந்து இந்து முஸ்லீம் உட்பட பல விஷயங்களை போய் நிற்கிது. அப்போ அதற்கு வந்து ஒரு லேயரில் போல ஒரு இலக்கை நோக்கி போல அப்படின்னு பார்க்குறோம்.
ஆனால் அது இடஒதுக்கீடு எப்படி நீங்கள் 30% ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் கொடுப்பீங்க? தியாகிகள்னு சொல்லி தியாகிகளுக்கு மட்டும் 30% இல்லை 7%? அந்த கொந்தளிப்பில் தான் மாணவர்கள் போராடிட்டாங்க.
அவங்க வந்து பாகிஸ்தான்காரங்களோ அவங்க வந்து வெளிநாட்டுக்காரங்களோ கிடையாது. அவங்க அந்த மண்ணின் மைந்தர்கள். யாருக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்களோ அவர்கள் சுதந்திர போராட்ட தியாகிகளாக போற்றப்பட்டவர்கள். பாகிஸ்தானால் அடித்து துவைத்து கொல்லப்பட்டவர்கள்.
அவங்க முக்தி வாகினின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல ஒரு போர் இயக்கம், அதாவது பாகிஸ்தானுடைய இராணுவத்துக்கு எதிராக அவங்க கிளம்புறாங்க. பங்களாதேஷ் உருவானதான் மக்கள் புரட்சி, இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற புரட்சி கிடையாது. அப்போ ஆளும் அரசுக்கு எதிராக அவர்கள் தங்களை மாற்றாந்தாயம் நடத்துகிறாங்க. கிழக்கு பாகிஸ்தான் இதில் பாகிஸ்தானில் பஞ்சாயத்து நடக்குது அப்படின்னு அதில் அவங்க வந்து மாற்றாந்தாய் பிள்ளைகளாக நம்ம நடத்தப்படுறவங்கனால அவங்க எழுந்த கொந்தளிப்பு. அவங்களும் பாகிஸ்தான் தான், அப்படிங்களா? அவங்களும் பாகிஸ்தானிகளாக போனவங்க தான். அப்போ அன்றைய அரசுக்கு எதிராக போராடி உயிர் தியாகம் செய்தவர்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. நம்ம ஊரில் இராணுவ வீரர்கள் கொடுத்துட்ருக்குறோம், நம்ம ஊரில் சுதந்திர போராட்ட தியாகிகள் கொடுத்துட்ருக்கோம், நம்ம ஊரில் தமிழ் போராளிகளுக்கு இந்திய எதிர்ப்பு போராளிகள் கொடுத்துட்ருக்கோம். அப்படி அப்போ வந்து அவங்களுக்கு என்னங்க, என்னைக்கு ஒரு 35 65 நடந்த போராட்டம் இன்னைக்கு 2024 பேசிட்டு யாராவது பேசுகிறோமா என்ன? அவங்க இன்னைக்கு சுதந்திர போராட்டத்துக்குலாம் இன்னைக்கு யாரும் மகன் பிள்ளைகள் கிடையாது இடஒதுக்கீடு வாங்குறதுக்கு. அவங்க பேரன்கள் வந்திருப்பாங்க, சரிங்களா? 75 வருஷம் 80 90 வருஷம் முன்னாடி தான் இருந்தால் தான் ஒரு போராட்டத்தில் கலந்துருக்க முடியும், சரிங்களா? சுதந்திரம் கிடைச்சி 75 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ நம்ம வந்து இப்போ யார் எந்த மகனுக்குன்னு கேட்க முடியுமா நம்ம? ஆனால் அப்படி ஒரு கோட்டா இருக்குதா இல்லையா? அந்த கோட்டா காலாவதி ஆயிடுச்சா? அப்போ நம்ம வந்து அதை வந்து வேணும் வேண்டாங்கிற டிபேட் பண்ணலாமே தவிர அது யாருக்கு நீ கொடுத்துட்டேங்கிற பறிக்கிறதுக்கான விஷயம் இல்லையாங்க. அவனும் இந்த பங்களாதேஷ்காரன் தானே. அப்போ அதை நீங்கள் பேசி செய்யலாம், கோர்ட்டுக்கு போய் சொல்லலாம், கோர்ட்டு மாற்றுது சரின்னு சொல்லுது, அப்படி தானே கொண்டு போகணும்.
கோர்ட்டே உத்தரவு கொடுத்துருந்தாங்க கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
அதை தான் சொல்ல வரேன், அப்படி தானே கொண்டு போக முடியும். அதை நீங்கள் கலவரமாக கொண்டு போகிற ஏதோ உள்நோக்கத்தோட செஞ்சுட்டாங்க, வீம்புக்கு செஞ்சுட்டாங்க, நான் அவங்க ஏதாவது வித்துட்டாங்களா நாட்டை, தேச துரோகம் நடந்திருக்கா? அப்போ அந்த அந்த போராட்டத்தில் ஒரு கொதிப்பு வரலாம். நான் கொதிப்பு வராதுன்னு நான் சொல்ல, ஏதோ ஒரு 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 அபத்தமான எண்ணத்தில் கூட ஒரு கொதிப்பு வரலாம். ஆனால் அது எங்கே போய் வெடிச்சிருக்குன்னு நான் பார்க்கும்போது இது வெறும் ஒரு உணர்ச்சிகரமான கொந்தளிப்பு மட்டுமல்ல.
ஒரு இடஒதுக்கீடு போராட்டமா இல்லை
அது அப்படி ஆரம்பித்து அந்த பேரில் பின்னாடி எப்படி நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நிறைய பேர் ஊடுருவிட்டாங்கன்னு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நடத்துனவங்களே வெளியேறி போனாங்களோ, எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, நாங்கள் வரல, நாங்கள் அதில் நிற்கல, ஒசாமா பின்லாடனுடைய படம்லாம் வந்து நின்றுச்சு. அப்போ இவங்க போராட்டத்தை முன்னாடி நடத்துனவங்க யாராவது ஆமாம் நான் தான் வச்சேன்னு சொல்லி சொல்லுவாங்களா? அப்போ வேற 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 ஏதோ உள்நோக்கம் வரும்போது வேற ஒரு கணக்கில் போய் நிற்குதுன்னு சொல்கிறாங்க. அதுதான் முக்கியமான பிரச்சனை.
சார். அப்போது தன்னோட நாடு, இந்த நாடு சுதந்திரம் அடைகிறதுக்கு காரணமாக உயிர் தியாகம் செஞ்சு கஷ்டப்பட்டு போராடினவங்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு ரொம்ப பெருசாக இருக்குது, குறைங்க அப்படி போராடுறதோ அல்லது எவ்வளோ வருஷத்துக்கு கொடுக்கறது போதும் அப்படின்னு போராடுறதோ தாண்டி அவங்களே குறிவைத்து தாக்கப்படுற அளவுக்கு போய் நிற்குதுன்னா இப்போ இந்த தலைமுறை அல்லது இப்போ இருக்கிற அந்த பங்களாதேஷ் நிலைமை எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம் சார்.
எனக்கு தெரிஞ்சு அந்த தியாகிகளோ அவருடைய குடும்பத்தினரோ குறிவைக்கப்பட்டதாக நான் அறியலை. எனக்கு அப்படி ஒரு ஸ்பெஷலைஸ்டு 400-500 பேருக்கு மேலே ரெக்கார்டை பூர்வமாக சொல்கிறாங்க. அது கூடவே 1000 வரைக்கும் போயிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். கலவரம்னு வரும்போது கவுண்ட்லாம் நீங்கள் பார்க்க முடியாது, அதில் வந்தது தான் கலவரம். இல்லாத 4 வரையும் கவுண்ட்டில் ஏற்றிடுவாங்க, இருந்த 10 பேரை கவுண்ட்டில் கழிச்சு விட்ருவாங்க. அது நடக்கக்கூடியதான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் இது வந்து அவர்கள் குறிவைத்து தாக்கப்பட்டு கொல்லப்பட்டதாக நான் அறியலை.
இல்லை அவங்களுக்கு கொடுக்கவே கூடாதுன்னு இல்லை போராட்டம்,
இல்லை, அது வந்து சார் அதில் வந்து நீங்கள் டிபேட் பண்ணலாம் சார்.
அதான் அதை தாண்டி இன்னைக்கு இப்படி போய் நிற்கிறது.
இடஒதுக்கீடு வேணும், இடஒதுக்கீடு வேண்டாம், பட்டியலினத்தவருக்கு வந்து கிரீமி லேயர் வேணும், கிரீமி லேயர் வேண்டாம், அந்த டிபேட்டை வந்து நான் கூடாதுன்னே சொல்ல மாட்டேன், புரியுங்களா? Debate can be there. அது கலவரமாக மாறுறதுல மட்டும்தான் இந்த பிரச்சனை வரும், சரிங்களா? அப்போ எனக்கு வந்து இவரோட நோக்கம் எங்கெங்க செஞ்சதுன்னா, இவங்க அவங்கள குறிவச்சு பண்ண மாதிரி தெரியல, அதை வச்சு அவங்க ரூலிங் பார்ட்டியில் ஸ்டார்ட் பண்ணாங்க, ரூலிங் கவர்மெண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணாங்க. இப்போ அதை தாண்டி வேறு இடத்துலையும் போய் நிற்கிது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இராணுவ தலைமை தளபதி வந்து அவர் சொல்லும்போது, இராணுவத்தின் மீது நம்பிக்கை வையுங்கள், என் மீது நம்பிக்கை வையுங்கள், நான் சரி பண்ணி கொடுப்பேன் அப்படின்றார். எப்படி சரி பண்ணி கொடுப்பாரு?
அந்த கலவரம் வந்து எங்கே போய் நிற்குது? அதில் அவர் என்ன செய்வார்? அப்போ வந்து இராணுவ தளபதி அந்த நாட்டுக்கு விசுவாசமானவராக இருந்திருந்தால் அவர் வந்து அந்த அரசு இருக்கும்போதே பண்ணியிருக்கலாம்ல. இராணுவம் களமிறங்கி போகத்தானே செய்யும் ஒரு இடத்துல, அப்போ அவங்க கட்டுப்படுத்தலாம்ல. அப்போ அவங்க வேடிக்கை பார்த்துருந்தாங்களா? அப்போ அவங்க துணை போனாங்களா? ஆளும் அரசு இருக்கும்போது அமைதியாக இருந்துட்டு அரசாங்கம் அதனுடைய பிரதமர் கிளம்பி போன பிறகு நான் சரி பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்கன்னு என்ன கணக்கு? முதல்ல அவங்க ஏன் சரி பண்ண முடியல?